ஹாய், இன்றைக்கி கேரளா ஸ்பெஷல் அவியல் ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? கட் பண்ணி வச்சுருக்க கேரட், பீன்ஸ், முருங்கைக்காய், கத்திரிக்காய். நீ உங்ககிட்ட வேறு காய்கறி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுப்போம். மீன்வைல் இந்த சைடு நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணிப்போம். ஒரு கை தேங்காய், மூணு பச்சை மிளகா, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து கொரகரப்பாக அரைச்சி வச்சுப்போம். இப்போது காய் வெந்திருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துப்போம். இப்போது கெட்டியான தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. ஃபைனலாக தேங்காய் எண்ணெயில் கடுகு உளுந்தும் போடாமல் கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து கொட்டி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான கேரளா ஸ்டைல் அவியல் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.